தனியார் பள்ளிகளில் இலவச மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நாளையுடன் நிறைவு முடிவுறுகிறது. இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத இடங்களில் ஏழை குழந்தைகள் சேர்க்கப்படு சேர்க்கப்படுவார்கள். மாநிலம் முழுவதும் உள்ள ஏழாயிரத்து இருநூத்தி எண்பத்தி மூணு தனியார் பள்ளிகளில் சுமார் எண்பத்தையாயிரம் இடங்கள் உள்ளன. இந்த இடத்தில் எல். கே. ஜி. அல்லது ஒன்றாம் வகுப்பு சேருபவர்கள் எட்டாம் வகுப்பு வரை கட்டணம் செலுத்தாமல் இலவசமாக படிக்கலாம். தமிழகத்தில் இரண்டாயிரத்து பதிமூன்றில் அமலான இந்த ஆர். டி. இ. திட்டத்தின் கீழ் இதுவரை நாலு புள்ளி ஆறு லட்சம் குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் படித்து வருகின்றன. இந்த நிலையில் வரும் கல்வியாண்டு இலவச மாணவர் சேர்க்கைக்கான இணையவழி விண்ணப்ப பதிவு கடந்த ஏப்ரல் இருபத்திரண்டாம் தேதி தொடங்கியது. இதுவரை எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்ப பதிவு செய்துள்ளனர். இதற்கு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் நாளையுடன் முடிவடைகிறது. இதையடுத்து விருப்பமுள்ள பெற்றோர்கள் R T E dot T N T N school dot G O V dot in என்ற இணையதளம் வழியாக துரிதமாக விண்ணப்பிக்க வேண்டும். ஒரு பெற்றோர் அதிகபட்சம் தங்கள் இருப்பிடத்திற்கு அருகே உள்ள ஐந்து பள்ளிகளில் விண்ணப்பிக்கலாம். பள்ளியில் நிர்ணயித்த இடங்களை விட அதிக விண்ணப்பங்கள் வந்தால் வெளிப்படையான குலுக்கல் முறையில் மாணவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். சேர்க்கை தொடர்பாக ஏதேனும் சந்தேகம் இருப்பின் பள்ளிக் கல்வியின் உதவி மையத்திற்கு ஒன்று நாலு நாலு ஒன்று ஏழு தொடர்பு கொண்டு விளக்கம் பெறலாம் என்று கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.